ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சண்டே, அதனால் நம்ம வீட்டில் இன்றைக்கி சண்டேலாம் நிறையா செய்யல. சிம்பிளாக நெத்திலி கருவாட்டு குழம்பு முட்டையும் தான் வச்சேன், ரசம் வச்சேன், வேறு எதுவும் செய்யல. அதுதான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
நெத்திலி கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு 2 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 10 பல் பூண்டு, ஒரு எலுமிச்சை பழம் சைஸில் புளி ஊற வச்சுருக்கேன். பாருங்க, கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம நெத்திலி கருவாட்டு குழம்பு வச்சிடலாம். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ அதில் ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சின்ன ஜீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா ரெண்டும் பொரியுது. இப்போ இதில் நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா செவரட்டும். வெந்தயம் நல்லா செவந்துருச்சு. இப்போ வந்து அதில் வெட்டி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அது கூட நம்ம பூண்டை சேர்த்துக்கலாம். நல்லா வந்து வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்குது. அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துப்போம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிப்போம். நல்லா வதங்கட்டும். பாருங்க, நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து அது கூட நம்ம வெட்டி வச்சு தக்காளி சேர்த்துக்கலாம். நான் ஒரு சின்ன தக்காளி 2 சைஸ் அதுதான் சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். பாருங்க, வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து அதில் நம்ம வந்து கத்திரிக்காவும் முருங்கைக்காவையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா இந்த எண்ணெயிலே வதக்குவோம். ஒரு 2 நிமிஷம் நல்லா இதுலேயே வதங்கட்டும். பாருங்க, நம்ம ஒரு எலுமிச்சை பழம் சைஸு புளி ஊற வச்சுருந்தோம். இப்போ இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா வெங்காயம் கத்திரிக்காய்லாம் பாருங்க நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அந்த புளி கரைசல் எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு 2 கொதி நல்லா வரட்டும். நான் ரொம்ப தண்ணி ஊற்றல, கொஞ்சம் தான் ஊற்றிருக்கிறேன்.
ஒரு 2 கொதி வரட்டும். பாருங்கள், இப்போ கருவாடு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி கழுவிட்டு வந்துடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. இன்னும் ஒரு நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா சுண்டட்டும். காரம் கரெக்டாக இருக்குது, உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. உப்பு கொஞ்சம் போட்டுட்டு நல்லா மூடி போட்டு ஒரு நல்லா 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நெத்திலி கருவாடு நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை நம்ம குழம்புல போட்டுக்கலாம். பாருங்க, குழம்பு நல்லா சுண்டிடுச்சு. இப்போ வந்து நம்ம கருவாடை போட்டுக்கலாம். வந்து இதை சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம், நிறைய நேரம் தேவையில்ல, 2 நிமிஷம் அந்த சூட்டுலேயே வந்துடும். 2 நிமிஷம் சிம்மிலே இருக்கட்டும் குழம்பு. பாருங்கள், நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு. சூப்பரான நெத்திலி கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். சூடான சாதத்துக்கு கருவாட்டு குழம்பு ஊற்றி முட்டை வச்சு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். பாருங்கள், நம்ம கருவாட்டு குழம்புக்கு முட்டை வேக போட்டிருக்கோம். ஒரு 5 முட்டை தொட்டுக்கிறதுக்கு வேக போட்டிருக்கிறேன். நல்லா வேகட்டும். பாருங்க, நல்லா முட்டை வந்து வச்சு நல்லா உரித்து வச்சுருக்கிறேன்.
இன்னைக்கு நான் செஞ்ச மாரி நீங்களும் நெத்திலி கருவாடும் முட்டை அவிச்சு அதை தொட்டுக்கிட்டு சாப்பிட்டு பாருங்க. கண்டிப்பாக நல்லா இருக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க.